வைகாசி மாத பலன் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை வைகாசி மாதம். ரிஷப மாதம்னு பேர். ரிஷப மாதத்தில் சூரியன், மிதுன குரு, கன்னி செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன் சனி, மேஷத்தில் புதன். முகூர்த்த நாட்கள் ரெண்டு நாலு அஞ்சு ஒம்பது பதினொன்று இருபத்தி மூணு. மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபராசிக்கு வந்துடுறார். அதான் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு நன்மை, தனாபிவிருத்தி, சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை சரியாப்படும். வாக்குவாதம் மட்டும் வேண்டாம். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு என்ன அட்வைஸ்னா, வாக்குவாதம் வேண்டாம். தாய் தந்தையோடு, உடன் பிறந்தவர்களோடு, குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதம் வேண்டாம். வாக்குவாதம்னா என்னன்னா ஏட்டிக்கு போட்டியாக பேசுறது, தப்பு தப்பாக பேசுறது. யாரை பற்றியும் யாரிடமும் தவறான பேச்சு வேண்டாம். புகழ்ந்து பேசுங்க. அவரை மாதிரி நல்லவர் கிடையாது, அவரை மாதிரி அயோக்கியன் கிடையாதுன்னா உங்கள் ஜாதகம் கெட்டு போயிடும். அப்போ அந்த கிரகம் வேலை செய்கிறதுன்னு அர்த்தம். யாரையும் குறை சொல்லாதீர்கள். மேஷராசிக்கு ஏன் அப்படி சொல்கிறோன்னா, வாக்குஸ்தானத்தில் சூரியன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, குழந்தை வளர்ப்பில் அக்கறை. என்ன பண்ணணும், என்ன படிக்கணும், என்ன பண்ணுறாங்க, பையன் பொண்ணுன்னே கிடையாது. மேஷராசி ஜாக்கிரதையாக வளர்க்க வேண்டும். டென்ஷனே ஆகக்கூடாது. அவர்கள் நம்மளையும் நம்ம அவர்களையும். ரிஷபராசி. இப்போ ரிஷபராசிக்கு என்ன அனுகூலம்னா, குரு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ரிஷபராசிக்கு என்ன அனுகூலம்? பதினொன்றில் சனி பகவான். கிரகநிலை பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பரான கிரகநிலை. பதினொன்றில் இருக்கிற சனி பகவானும் ரெண்டில் இருக்கிற குரு பகவானும் உங்களை அப்படியே ஸ்மூத்தாக ஐஸ் கட்டியில் அப்படியே நகர்ந்துன்னு போகிற மாதிரி போக வச்சுருவார். இந்த வைகாசி மாதத்தில் உங்களுக்கு என்ன அனுகூலம்னா, ஸ்பீடாக ஸ்மூத்தாக தடங்கள் இல்லாமல், செக் போஸ்ட் இல்லாமல் சிக்னலில் ரெட் லைட் இல்லாமல் சைன்னு வண்டி போயிட்டு இருக்கும். இதான் வைகாசி மாதம் ரிஷப ராசிக்கு. நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும், தடங்களே இருக்காது. தடங்கள் இருக்கின்ற பொழுதுதான் நமக்கு மனக்கவலை வருது. படிக்கின்ற மாணவர்கள் சிறப்பாக ப பாஸ் பண்ணிடுவாங்க. எந் அடுத்தது எங்கே போகணுமோ அங்கே போயிடுவாங்க. உயர்கல்வி டக் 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 டக்குன்னு. ரிஷபராசி. மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் குரு, ராசியில் குரு இருக்கச்சே கொஞ்சம் கவனமாக வேலை பாருங்கோ, ஒழுக்கமாக வேலை பாருங்கன்றோம். பத்தில் சனி பகவான், வேலையில் கண்ணுங்கருத்துமாக இருன்றோம். ரெண்டில் செவ்வாய், சில்லறை வாங்குகிற உத்தியோகத்தில் இருந்தால் வாங்காதீங்கன்றோம். தனஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானாதிபதி, கொஞ்சம் உஷார். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம், குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் கடவுளை கும்பிட சொல்கிறோம், அதுக்கு தான் நரசிம்மரை சேவைக்க சொல்கிறோம், அதுக்கு தான் முருகரை சேவைக்க சொல்கிறோம். மிதுன ராசி பண்ண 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 கஷ்டம், ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடகராசி. கடக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியன், வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அங்கே வருவார். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் பதினொன்று, பேர் புகழ், உச்சாணி கொம்புன்ற உச்சத்துக்கு போயிடுவார். இந்த மாதத்தில் உங்களுக்கு வைகாசி மாதத்தில் அப்படி ஒரு வல்ல வாய்ப்பு கிடைக்க போகிறது. உயர்ந்த அளிப்பார். மருத்துவர்கள் சிறப்பை அடைவார்கள், மாணவர்கள் சிறப்பை அடைவார்கள், குடும்பத்தில் உள்ள பெண்கள் சிறப்பை அடைவார்கள், குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் சிறப்பை அடைவார்கள். இந்த வைகாசி மாதன்றது அவ்வளோ பவர்ஃபுல். நம்ம நினைக்கிற மாதிரி இந்த ஒரு மாதத்திலே முடிஞ்சிடுமான்னு அதற்கான அச்சாணி வரும், ஆரம்பமாவது வரும். ஓம்னு ஆரம்பிக்கிற மாதிரி அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார். சிம்மராசிக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான இதெல்லாம் யோசித்து பார்க்கச்சே தான் நமக்கு தெரியுது என்னென்ன நன்மைகள்லாம் வரப்போகிறதுன்ட்டு. தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திற்கு கடகராசியின் உயர்வை தடுக்கவே முடியாது. அதை மாதிரி ஒரு உயர்வை கொடுக்குற இடத்துக்கு வைகாசி மாதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சிம்மராசி பத்தாம் இடத்தில் சூரிய பகவான், ராசியில் கேது, ஏழில் ராகு, எட்டில் சனி பகவான். இந்த மாதம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்க போகிறது. சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குது, அதனால் ஏற்படுற நன்மையும் இருக்குது. இப்போ பிரதான கிரகங்களை வச்சு தான் நம்ம மாத பலனை பார்க்க முடியும். இந்த பிரதான கிரகங்கள் நன்றாக இருக்குமானால் நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை. பதினொன்றில் குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம், பத்தில் சூரியன் இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
அரசியலில் செல்வாக்கு மிக்கவர்களுக்கு செல்வாக்கு குறையாமல் பார்த்துக்கணும். அரசியலில் இருக்கவங்களுக்கெல்லாம், அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் செல்வாக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார், சூரியன் பத்தில் இருக்கார், குரு பதினொன்றில் இருக்கார். அப்படி பேலன்ஸ் பண்ணிட்டே போயிட்டீங்கன்னா சி இந்த வைகாசி மாதம் பிரச்சனை இல்லாத போயிடும். அனுமாரை போய் சேவிங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அனுமாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயரை சேவிங்க. வாழ்க்கை எங்கேயோ போயிடும். சூரியன் சுற்றி வரட்டுமே, அவர் தானே அனுமார். சிவன், சூரியன், அனுமார். கன்னியா ராசிக்கு பாகிஸ்தானத்தில் சூரியன், தந்தையோடு மனக்கசப்பு வேண்டாம். பிதுர் காரகன் பிதுர் ஸ்தானத்தில், பிதுர் காரகன் பிதுர் ஸ்தானத்தில், தந்தையோடு மனக்கசப்பு வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம். Be careful. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, தேவையில்லாத மனச்சலனத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவி ஒற்றுமை, ஒற்றுமைன்னு என்ன அர்த்தம்? ஒத்து போகிறது. அப்போ ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் போயிடும். ஏற்றம் மட்டுமே வந்துடும், தாழ்வுகள் இருக்காது. சிறப்பாக இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தந்தையோடு மனக்கசப்பு வேண்டாம்னா அந்த ஒரு மாதம்தான், அப்புறம் சரியாக போயிடும். வரும் பிரச்சனை வரக்கூடாது. துளாராசி அன்பர்களே, இந்த துலா ராசிக்கு கிரகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் லாபஸ்தான சூரியன் மட்டும் எட்டில் இருக்கார், பதினொன்றில் கேது, ஆறில் ராகு, அஞ்சில் ராகு, ஜாகிரதை. ஆறில் இருக்கிற சனி பகவான் சிறப்பாக இருக்கார். குழந்தைகளோடு கருத்து ஒற்றுமை அவசியம். கிரகங்கள் புத்திரஸ்தானத்தில் நல்லவராக இருக்க போது குழந்தைகளுக்கு உறவு, தப்பான கிரகத்துக்கு ஜாக்கிரதை என்ற இவ்வளோதான். பாகிஸ்தானத்தில் குரு எல்லா கசப்பையும் எடுத்துருவார். இந்த சூரிய பகவானால் ஏற்படுற நன்மையை பூரணமாக அனுபவிப்பதற்கு தான் பரிகாரம். லாபஸ்தானாதிபதியானவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்குச்சே ஜாக்கிரதைன்றோம். பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஜாக்கிரதை, பணம் கொடுக்கல் வாங்கல் ஜாக்கிரதை, இதெல்லாம் கெட்ட பேர் வராமல் பார்த்துக்க சொல்கிறோம். குரு காப்பாற்றுறார், சூரியன் கெடுக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களே, ஏழில் இருக்கிற குரு இருபத்தெட்டாம் தேதி தான் மாற போகிறார். சித்திரை மாதத்தில். வைகாசி மாதம் வந்தோடனே மாறிடுறார். ஏழாம் இடத்துல எட்டாம் இடம் போயிடுறார். அந்த குரு மாறினோடனே உஷார். தனலா தனபூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஏழுலேருந்து எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஜாகிரதை. இந்த வைகாசி மாதம் அதான் வேலையில் ஜாகிரதை. கணவன் உயர்வு சிறப்பாக இருக்கும், மனைவி உயர்வு சிறப்பாக இருக்கும். ஏழில் சூரியன், பத்து கூட்டான சூரியன் வேலையில் ப்ரமோஷன் கொடுத்துருவார்.
பதவி உயர்வை கொடுத்துருவார், நிம்மதியை கொடுத்துருவார். அப்பா ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைப்போம். தன அபிவிருத்தி கொடுப்பார், பண வருமானத்தை அதிகமாக்குவார். இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது உங்களுக்கு. கவனக்குறைவாக இருக்காதீங்கன்னு சொல்கிறோம். தேக ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆறுக்கு உண்டான ஒரு நீச்சப்பட்டதுனால தேக ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்கிறோம். தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இந்த மாதம் மிக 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 சிறப்பான மாதம். சாதிக்க முடியாததை சாதிப்பீர்கள். சாதிக்க முடியாததை, இதெல்லாம் சாதிக்க முடியாத சாதிச்சிருவீங்க. அந்த சாதிக்கின்ற ஆற்றலை கொடுக்குற இடத்துக்கு கிரகங்கள் வந்து குரு பார்வை வந்துடுறது. எல்லாமே நன்னா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். படிப்பு படித்து மேல் படிப்புக்காக போகிறவங்களுக்கு, வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு சுலபமான இதாக கொடுத்துருவார். இப்போ அதே மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு சித்திரமா வைகாசி மாதத்தில் நடக்க போகிறது. இந்த வைகாசி மாதத்தில் நடக்கச்சே நம்ம அதை அனுபவிக்கிறதுக்கு தயார் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த கிரகங்களுடைய ஒற்றுமையை பார்க்குறோம். நம்ம ஆறாம் இடத்துல இருக்கிற சூரியன் நல்லது செய்வார் அவருக்கு. மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு நல்லது செய்வார். சிறப்பாக இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். மகர ராசிக்கு தன குடும்ப ஸ்தானத்தில் ராகுவும் எட்டில் கேதுவும், மூன்றாம் இடத்தில் சனி பகவான், ஆறாம் இடத்தில் ராகு, அஞ்சாம் இடத்தில் சூரியன். குடும்பம் குடும்பத்துக்கு ஏதான சின்ன சின்ன பிசு இருந்தால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நல்லா கரெக்டாக பேசி அது தீர்வு கண்டுடுங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்குச்சு. குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமையை அதிகமாக்கிறதுக்கான முயற்சி பண்ண வேண்டும். அந்த ஒற்றுமையை இன்மையை அதிகமாக்கிறதுக்கான வேலை பண்ணக்கூடாது. தேக ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் கொடுங்க. உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சூரியன் அஞ்சாம் இடத்துல குழந்தையினுடைய வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். பிரகாசமான அறிவுக்கு சொந்தக்காரராகிடும் குழந்தைய. வைகாசி மாதத்தில் இருக்கச்சு அவங்களுக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிரும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற வாய்ப்பை கொடுப்பார். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் இருப்பதே ரொம்ப விசேஷம். ரொம்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கும்பராசி. கும்பராசிக்கு கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த மாதத்தில் வாக்குவாதமே கூடாது, தேவையில்லாத கருத்து வேறுபாடு கூடாது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு வந்துடுறார், சூப்பர். ராசியை பார்க்குறார், பணங்காசு குறைவு இருக்காது. லக்ஸுரி லைஃப் வாழ் வாழறதுக்கான நல்ல புது விதமான பொருட்கள்லாம் வாங்கிடுவீங்க. இந்த வைகாசி மாதத்தில் செலவு கொஞ்சம் ஜாஸ்தியானால் கூட சுப செலவாக்கிடும். செலவு சுப, நகை வாங்குவீங்க, புடவை நல்ல பட்டு புடவை வாங்குவீங்க. படிப்பு உயரும், படிப்பில் மேன்மையாயிடுவீங்க.
பிரகாசமான டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதுக்கு ஒரு ஒரு அனுகூலம் கிடைக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மேன்மை மேன்மை மேன்மை, சிறப்பான மேன்மையை கொடுத்துருவார். மீனராசிக்காரர்கள், மீனராசிக்கு மூணாம் இடத்துக்கு சூரியன், ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ராசியில் சனி பகவானும் நாலாம் இடத்துல குரு இருக்குச்சு. யாரிடம் பகை இல்லாமல் ஹாப்பியாக இருக்கும். மனக்கசப்பு வேண்டாம். தேக ஆரோக்கியம் முக்கியம். சில ராசிக்கு சொல்லிச்சு தேக ஆரோக்கியம் தேக ஆரோக்கியம்னா உடல்நலத்தில் அக்கறை, அவ்வளோதான். என்ன பண்ண போகிறோம் தேக ஆரோக்கியம்னா? கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும், மருந்து மாத்திரை ஒழுங்காக சாப்பிட்ணும், ரெஸ்ட் எடுத்துக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி பண்ணிச்சே பார்த்துக்கோங்க. மீனராசிக்கு சிறப்பான இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் சில கிரகங்கள் தப்பாக இருக்குச்சே நம்ம பார்த்துக்கிறது நல்லது. மூணு இருக்கிற சூரியன் ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்குச்சு நல்லது செய்வார். இடமாற்றத்தை நல்லதாக்குவார், பெயர்ச்சியை நல்லதாக பண்ணுவார். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர் போனால் நல்லது பண்ணுவார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனர்களால் பன்னெண்டு ராசிக்காரர்களும் சிறப்பாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறோம்.